9 நாள் நவராத்திரியுடைய செகண்ட் ஃபேஸ் இன்னைக்கு ஆரம்பிக்குது. அதாவது நான்காவது நாள் ஆரம்பிக்குது. நம்ம சொன்ன மாதிரி முதல் 3 நாட்கள் அப்படிங்கிறது இச்சா சக்தி, ஒரு டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணணும், நம்ம லட்சியத்தை அடையணும்னு நினைக்கிறப்போ அதுக்கு முதல்ல நமக்கு என்ன தேவை? நமக்கு வந்து இந்த டார்கெட் நம்ம அச்சீவ் பண்றதுக்கான நமக்கு ஒரு சரியான மனநிலை, நமக்கு அதுக்கு மேல அதை அச்சீவ் பண்றதுக்கான ஒரு கரெக்டான மைண்ட் பவர், will power வேணும். அதுதான் அந்த இச்சா சக்தி அப்படிங்கிறது. இப்ப அந்த மனநிலையை நம்ம அடைஞ்சாச்சு. அடுத்து அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு நமக்கு என்ன வேணும், அதை பிளான் ஆஃப் அந்த ஒரு ஆசையை வந்து நம்ம செயல்படுத்துறதுக்கு தேவையானது என்ன, அதுக்கு ஒரு அமௌண்ட், ஒரு செலவு வேண்டும் அப்படிங்கிறது. சோ அதுக்கான தெய்வம் தான் மகாலட்சுமி. சோ அந்த இரண்டாவது 3 நாட்கள் நவராத்திரியுடைய செகண்ட் பேஸ்ல நம்ம வணங்கக்கூடிய அந்த துர்கையுடைய அந்த அம்சம் இரண்டாவது தேவியான மகாலட்சுமியை தான் வணங்க போறோம். அந்த வகையில இந்த நான்காவது நாள்ல எந்த ஒரு துர்கையை வணங்கணும், அதுக்குண்டான பலன் என்ன, இந்த வழிபாடு முறை என்ன அப்படிங்கறது தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நீங்க வீடியோ போலாம். இந்த நவராத்திரியினுடைய நான்காவது நாள் இன்னைக்கு வந்து நம்ம வழிபட வேண்டிய அந்த துர்கையினுடைய வடிவம் வந்து குஷ்மாந்தா தேவி அப்படிங்கிற ஒரு துர்கையை தான் நம்ம வழிபட போறோம். இந்த குஷ்மாந்தா தேவி அப்படிங்கறத அந்த அண்ட சராசரத்தை, இந்த யூனிவர்ஸை படைத்தவள் அப்படின்னு சொல்லப்படுது. சோ அந்த ஒரு கிரியேஷனுக்கான ஒரு தெய்வமாக இந்த துர்கை வந்து பார்க்கப்படுது. நம்ம தமிழ் வழக்கப்படி மகாலட்சுமியவே இன்னைக்கு வந்து இன்னொரு துர்கையாக இன்னைக்கு இது பண்றோம். நம்ம சொன்ன மாதிரி இந்த கிரியா சக்தி அப்படிங்கிறதுக்கான தெய்வமான அந்த கிரியைகள், நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கான தெய்வமாக இந்த மகாலட்சுமியை நாம வந்து வணங்குறோம். அந்த வகையில குஷ்மாந்தா தேவியை நாம வந்து வணங்கக்கூடிய அந்த இதுல வந்து நமக்கு இந்த காரியத்தை நம்ம அந்த காரியத்தை செய்யறதுக்கான வில், அந்த இச்சை, அந்த will power நம்ம மனசுக்குள்ள வந்தாச்சு. இப்ப அதை எக்ஸிக்யூட் பண்றப்போ நமக்குள்ள இருக்கிற அறியாமைகள் எல்லாம் போகணும், நமக்குள்ள இருக்கிற தெளிவு இதெல்லாம் தயக்கங்கள் எல்லாம் போய் இப்போ அந்த ஆக்ஷன், அந்த பிளான் ஆஃப் ஆக்ஷனை கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிற நமக்கு அந்த ஒரு அறியாமை எல்லாம் போய் அது ஒரு நமக்கு ஒரு நல்ல ப்ராஸ்பெரிட்டியை கொடுக்கணும், ஒரு செழிப்பை கொடுக்கணும், கொடுக்க இருக்கக்கூடிய முயற்சிகள்ல ஒரு செழிப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நான்காவது நாள்ல இந்த குஷ்மந்தா தேவி கிட்ட வேண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நான்காம் நாள்ல அந்த குஷ்மாந்தா தேவிக்கோ இந்த மகாலட்சுமி தேவிக்கோ நாம வந்து கொய்யா பழத்தை, இந்த கனிகள்ல கொய்யா பழத்தை படைச்சு வழிபடலாம். அப்புறம் மலர்கள்ல ஜாதி மல்லி மலரை படைத்து வழிபடலாம். ஆரஞ்சு நிற உடைகள் அணிஞ்சு நம்ம அந்த பிரார்த்தனைகளை பண்ணும் போது அதுக்கான பலன்கள் இருக்கும்னு சொல்லப்படுது. பிரசாதமாக நம்ம போட வேண்டிய சுண்டல் அப்படின்னு பார்த்தா பட்டாணி சுண்டல் போடலாம். அப்புறம் நைவேத்தியத்திற்கான பிரசாதமாக சர்க்கரை பொங்கல் போடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த நாள்ல, இந்த பர்டிகுலர் நாள்ல இந்த முறைப்படி இந்த குஷ்மாண்ட தேவியோ இல்ல மகாலட்சுமியோ வணங்குனா நமக்கு இந்த அறியாமைகள்லாம் விலகி நமக்கான ஒரு வாழ்க்கைக்கான ஒரு செழிப்பு, நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல ஒரு நல்ல ரிசல்ட், ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த நான்காவது நாளுடைய சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த navarathri காலகட்டங்கள்ல இந்த மாலை நேரங்கள்ல நம்ம வந்து துர்கையை வழிபட்டாலும் பகல் நேரத்துல சிவ வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஒவ்வொரு நாளும் பகல் நேரங்கள்ல சிவ வழிபாடும், மாலை நேரங்கள்ல அந்த துர்கைக்கு ஒவ்வொரு அந்த நாளுக்கான துர்கைக்கு நம்ம அந்த பிரசாதம் எல்லாம் படைச்சு நைவேத்தியம் பண்ணி வணங்கும் போது அந்த சக்திகள் நமக்கு கிடைக்குது. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த தடங்கல்கள், நமக்கு இருக்கக்கூடிய இந்த சிக்கல்கள், கஷ்டங்கள் எல்லாம் விலகுது அப்படின்னு தான் நம்ம இந்த நவராத்திரியினுடைய ஐதீகமாக சொல்லப்படுது. அந்த வகையில பகல்ல அந்த சிவ மந்திரத்தையும் சிவ வழிபாடும் செஞ்சுட்டு வந்து சாயங்காலம் மாலை நேரங்கள்ல நம்ம இந்த மாதிரி துர்கையை வழிபடும் போது நம்மளுடைய எண்ணங்கள் ஈடேறும், லட்சியங்கள் நம்மளால அடைய முடியும் அப்படிங்கிறதா சொல்றோம். அந்த வகையில இந்த நான்காவது நாளான இந்த குஷ்மாந்த இந்த நான்காவது நாள் குஷ்மாந்த தேவியவோ இல்ல மகாலட்சுமியோ நம்ம வணங்கி அந்த காரிய சித்திக்கான நமக்கு வந்து ஒரு ஞானத்தை கொடுக்கணும். நம்ம தேவை மனசுல ஒரு சிந்தனை தெளிவு, சிந்தனையில ஒரு தெளிவையும் நம்ம அறியாமைகளை அகற்றி நம்மளுடைய இதெல்லாம் வந்து எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றியும் ஒரு செழிப்பையும் பலத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிறத வேண்டதுக்கு தான் இந்த நான்காம் நாளான நான்காம் நாளுக்கு உண்டான சக்தியாக பார்க்கப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு அதிகம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.